புல்வாமா தாக்குதலாக இருக்கட்டும், pahalgam தாக்குதலாக இருக்கட்டும், அதுவே அந்த கேஸே இது வரைக்கும் வந்து முடியாமல் தான், ஆமாம், முடியாமல் தான் இருக்குது.
குற்றவாளிகள் யாருன்னே அது தெரியல.
அந்த கேஸ் முடியலை. குற்றவாளிகள் இவங்களை கொன்னுட்டோன்னு சொல்லி இவங்க இடையில வந்து சொன்னாங்க. ஆனால் வழக்கு ரீதியாக அது இன்னும் முடியாமல் தான் வந்து இருக்குது. இப்போ இந்த டெல்லி தாக்குதலை பொறுத்த வரைக்கும் அந்த காரினோட ம நீங்கள் ND TV மற்ற ரிபப்ளிக் டிவி, தினமலர் இவங்கெல்லாம் இந்த ஸ்டோரி எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து ஹரியானா, ஜம்மு சாரி காஷ்மீர் இங்கெல்லாம் வந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கிலோ வெடிமருந்தை வந்து கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி அவங்கெல்லாம் யார் வச்சுருக்காங்கன்னா ஒயிட் காலர் கிரிமினல்ஸு, எல்லாம் டாக்டருக்கு படித்தவங்களா இருக்கிறாங்க. அந்த அதனால் அந்த நியூஸையும் இந்த டெல்லி கார் பிளாஸ்டையும் வந்து இணைத்து தான் இன்றைக்கி தினமலர் உள்ளிட்டு மற்ற சங்கி ஊடகங்கள் வந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்குது. ஓரளவு நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் பிபிசி. பிபிசி வந்து என்ன விடை தெரியாத கேள்விகள், இந்த காரினுடைய ஓனர் வந்து யார், என்ன வெடிமருந்து வெடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து விடை தெரியலை. அடுத்தபடியாக இது வந்து என்ன நோக்கத்துக்காக இது வந்து நடந்திருக்குது இப்படி. ஏன்னா நீங்கள் ஒரு வெடி ஒரு தற்கொலை படை தாக்குதல் அப்படின்னு சொன்னால் அவர் யார் என்ன அடையாளத்தை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சா அது வந்து இந்த பொதுமக்களை கொல்றதுக்காக தான் இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த எந்த இயக்கமாக இருந்தாலும் அது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பயங்கரவாத இயக்கமாக வந்து தனிமைப்படும். இப்படி பல கேள்விகள் வந்து இருக்குது. இது வரைக்கும் என்ன வெடிமருந்து அப்படின்றதையும் வந்து சொல்லலை. அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது நேற்று மாலை நடந்த தாக்குதலுக்கான தெளிவான சித்திரத்தை போலீஸ் நினைத்திருந்தால் இன்னைக்கு வந்து கொடுக்க முடியும்.